தம்பி தங்கஜுவன், கொஞ்சம் நில்றாப்பா நில்றாப்பா கொஞ்சம் நில்றாப்பா.
ஆ ஆ
எப்படி நான் சொன்னேன் தானே? ஆ, நம்மட ஆள் வருவாருன்னு சொன்னா மாற்றம் ஒன்று ஒண்ணு நமக்கு தெரியும் தானே. ஆ, அதால சொன்னா தம்பியாக்களானே கொஞ்சம் மாறுது தெரிஞ்சானே. நம்ம சொன்னதுதான் நடந்திருக்கு, பார்த்தேல்லானே.
ஆனா போடா நாசமத்து போவா. நீ போ ஓட்டு போகணும் முந்தியோன்னு சொன்ன, நீ போட்ட பிறகுன்னு சொன்ன, நீ இப்ப என்னடா சொல்றானே? ஆ
அரசியல்ல ஆரம்பத்துல உண்டு, நடக்கக்குள்ள உண்டு, முடியக்குள்ள உண்டு.
ஆ
அரசியல்ல எல்லாம் சாதாரணமாப்பா.
வெறுவாக்கி நான் கிட்டது நடக்க குலம்னா முடிய குலம்னா.
நம்மட பழக்கம் உண்டு, போடுறத போடுறான், அவங்களோட சின்னத்துல குத்துறான், அது வேற.
ம்
ஆனா இந்த அரசியல் நிலையா நிக்கலாது. ஆறு வெல்றாவோ மாறித்து அலுவலை பாக்குறான்.
ம்
அரசியல் இதெல்லாம் சாதாரணம் பாப்பா.
அது
காத்து அடிக்கிற பக்கம் சாஞ்சி நிக்கிறான் வாங்க.
ஓ
இனி பாரு தம்பி, நீ நம்ம ஆட்கள் எப்படி ஓடி ஓடி போய் காலில் விழுவானு பாரு.
வரிசையா போய் கிடப்பானல். உனக்கு தான் குத்துன, உனக்கு தான் வேலைன்னு சொல்லி நமக்கு தெரியாத விளையாடுற புது நான் எப்படியோ பாதிக்கப்படுறது நம்மளோட பொதுமக்கள் தான். ஆ ஆனா மக்களுக்கு நன்மை கிடைச்சா போதும் நமக்கு, வேற ஒன்றும் தேவையில்லை மச்சான்.
அதுதான் நானும் யோசிக்கேன்.
அதான்
ஆ, என்னென்ன நடந்து நம்மளோட மக்கள் சந்தோஷமா வாழ்ற மாதிரி ஆட்சி நடந்தா சரிதான்.
ஒரு ஒரு மாற்றம் ஏற்படணும். ஓ அதான்.
ஆ, ஏற்பட்டிருக்க அதை நடத்துனா சரிதான் தானே.
ஓ நடக்கும்.
ஓ நம்ம ஆ.
ஓ நடக்கும். ஓ ஓ.